வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. எழுதியவர் அம்பை. அம்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நாலாம் ஆண்டு கோயம்புத்தூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் சி. எஸ். லட்சுமி. இவர் அந்திமாலை, ஒரு கறுப்புச் சிலந்தியுடன் சிறகுகள் முறியும், சக்கர நாற்காலி முதலான நூல்களைப் படைத்துள்ளார். சிவப்புக் கழுத்துடன் ஒரு பச்சைப் பறவை என்ற சிறுகதையையும். மீனாட்சி மைசூரைச் சேர்ந்த பெண் ஆவாள். இவள் பாப்பாஜியின் மகன் கிஷனை திருமணம் செய்து கொண்டு தனது கணவனின் வீட்டுக்கு வந்தாள். அந்த வீட்டின் அறைகள் ரயில் பெட்டி போன்று வரிசையாக இருந்தன. சமையலறை மட்டும் சிறிய அறையாக இருந்தது. அது மிகவும் மங்கலான வெளிச்சத்தில் இரு சன்னல்களுடன் காணப்பட்டது. அங்கு பாத்திரம் கழுவுவதற்கு சிறு குழாய் வைத்த தொட்டி இருந்தது. அத்தொட்டியில் பாத்திரங்கள் கழுவினால் சரியாக தண்ணீர் வெளியே போகாமல் அவ்விடமே வெள்ளக்காடாக மாறிவிடும். அதில் நின்று சமைக்கும் பெண்களுக்கு காலில் பித்த வெடிப்பு தோன்றும். ஆனாலும் அவ்வீட்டின் பெண்கள் அதனைப் பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து சமையல் வேலையில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டுதான் இருந்தனர். புதிதாக திருமணமாகிய பெண் சமையலறையில் அடி எடுத்து வைத்த முதல் நாள் சமைத்து முடித்தவுடன் அப்பெண்ணின் கைகளுக்கு தங்க வளையல் போடுவது அக்குடும்பத்தின் பாரம்பரிய பழக்கமாகும். பாப்பாஜியின் வீட்டில் தன் கணவனின் விருப்பத்தை சற்றும் பிசகாமல் செய்து வருபவளாக கிஷனின் அம்மா ஜீஜி இருந்தாள். ஒரு நாளின் அனைத்து நேரமும் அங்கு ஏதோ சமைக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. அவர்கள் சைவம், அசைவம் என அனைத்து உணவுகளையும் உட்கொண்டனர். மதுவினை குடும்பத்துடன் சேர்ந்து குடித்தனர். அவர்கள் பிறந்த குழந்தையின் வாயில் கூட முதலில் மதுவில் முக்கிய விரலைத் தான் இட்டனர். இந்த இக்கட்டான சூழ்நிலையும் சமையலறையையும் மீனாட்சிக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. அவள் தன் மாமனார் பாப்பாஜியிடம் சமையல் அறையை சற்று பெரிதாக கட்டும்படி வேண்டுகோள் விடுத்தாள். பாப்பாஜி அந்த அபிப்பிராயத்தில் தாக்கப்பட்டார். இதுவரை அந்த வீட்டின் மருமகள்கள் இதுபோன்று கூறியதில்லை. மீனாட்சி கூறியவுடன் மற்ற மருமகளான ராதா பாபிஜி செய்வதறியாமல் தட்டை வெறித்துப் பார்த்தாள். குசுமா தனது தலைமுகட்டை சரி செய்து கொண்டாள். பாப்பாஜி உடனே கிஷனை நோக்க அவன் மீனாட்சி சொல்வது சரிதான் என்று உடன்பட்டான். பாப்பாஜிக்கு திருமணமாகிய பின் அவரது மனைவி ஜீஜிக்கும் அவளது சிறிய மாமியாரான படி ஜீஜிக்கும் எப்பொழுதும் ஒரு மறைமுகமான சண்டை இருந்து கொண்டே இருந்தது. ஏனெனில் பாப்பாஜியின் அப்பா உயிரோடு இருந்த போது படி ஜீஜி அந்த வீட்டில் கடுமையாக நடந்து கொண்டார். ஜீஜி மலை மலையாக சப்பாத்தி மாவு பிசைந்தாள். கூடை கூடையாக வெங்காயம் அரிந்து கிலோ கணக்கில் மாமிசம் சமைத்தாள். பக்கோடா செய்தாள். குடல் பொரித்தாள். பாப்பாஜியின் அப்பா இறந்து பத்து நாட்களுக்குப் பிறகு சமையலறையின் பதவி ஜீஜியின் கைக்கு மாறியது. குங்குமம், வெற்றிலை, மது, மாமிசம் இவற்றுடன் மற்ற சாப்பாடும் படி ஜீஜியிடமிருந்து பறிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக் கொள்ள முடியாத படி ஜீஜி தனக்கு அம்பா என்ற சாமி வந்ததைப் போல அவ்வப்போதே நடித்து மது மற்றும் மாமிசத்தை உண்டு தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்வார்.
ஜீஜிக்கு ஏற்பட்ட ஆஸ்துமாவும் ரத்த அழுத்தமும் அவளை அதிகமாக நடக்க விட முடியாமல் தடுத்தன. அவளது படுக்கை அறையிலுள்ள மர பீரோவில்தான் குங்குமப்பூ, லவங்கப்பட்டை, ஏலக்காய், மிளகு, திராட்சை போன்ற உணவுப் பொருட்களை வைத்திருந்தாள். இதிலிருந்து எது யார் எடுப்பதானாலும் அவளைக் கேட்டுத்தான் எடுக்க வேண்டும். இதனை தனது அரசாங்கமாகவும் ராஜ்யமாகவும் எண்ணினார். ஆனால் அது அவர்களின் அடிமைத்தனம் என்பதை ஜீஜி உணரவில்லை. ஆண்களின் அதிகாரம் பாப்பாஜி வீட்டுப் பெண்களின் கால்களைக் கட்டிப் போட்டது. ஆனால் அதை அவர்கள் ஆனந்தமாக ஏற்றுக் கொண்டனர். ஆண்களின் அதிகாரம் என்ற வளையம் பெண்களின் இடுப்பை இறுக்கினால் அதனை ஒட்டியாணம் என்று ஏற்றுக் கொண்டனர். காலை சுற்றினால் கொலுசு என்றனர். இன்று மட்டன் புலாவு, நாளை பூரி மசால் என்று சமைப்பதை மட்டுமே சிந்தித்து மழுங்கிப் போயினர். ஒருநாள் பாப்பாஜியின் குடும்பம் சாகர் ஏரிக்கு பயணம் போவதாக முடிவு எடுத்தனர். அப்போதும் கூட பெண்கள் உணவுக்கும் சமையல் பொருட்களுக்கும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். ஏரிப்பயணம் செல்லும் நாள் இருபது பேருக்குத் தேவையான ரொட்டி, சட்னி, நொறுக்குத் தீனி, பால் புட்டி, மாலையில் சூடாக பஜ்ஜி போட தேவையான பொருட்கள், குழந்தைகளை கிளப்புவது என பெண்களுக்கு வேலை நீண்டு கொண்டே சென்றது. இவர்களின் வேலைகளுக்கும் உணர்வுகளுக்கும் பாப்பாஜியோ மற்றவரோ சற்றும் உதவவில்லை. பாப்பாஜியின் மூத்த மருமகள் ராதா பாபிஜி கணக்கில் புலி. திருமணத்திற்கு முன் அவள் ஒரு வங்கியில் பெரிய பதவியில் இருந்தாள். ஆனால் திருமணமான பின் வேலையை விட்டுவிட்டு எப்பொழுதும் அனல் கொதிக்கும் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். இரண்டாம் மருமகள் குஷுமா அரசியலில் முதுகலை பட்டமும் பிரெஞ்சு மொழியில் டிப்ளமோ பட்டமும் பெற்றவள். பூவேலை, குஷன்கள், கைவேலைப் பொருட்கள் செய்தல் என அனைத்து வித்தைகளையும் கற்று வைத்திருந்தாள். இப்போது சமையலறை மட்டுமே அவளது உலகம். இதனால் குஷுமாவின் ஆழ்மனதில் எப்போதும் ஒரு விசும்பல் இருந்து வந்தது. ஒருநாள் ஹோலிப் பண்டிகையின் போது ஜீஜிக்கு நோய் தாக்குதல் அதிகமாகியது. தனது கனத்த சரீரத்துடன் தரையில் விழுந்து விட்டாள். வியர்வை பெருகியது. நான் இறந்து விடுவேன். அந்த பாவி படி ஜீஜி எனக்குப் பிறகு சமையலறையை ஆளப்போகிறாள் என்று அரற்றி மயங்கினார். மருத்துவம் முடிந்து அவள் கண் விழித்ததும் தன் இடுப்பில் இருந்த சாவியைத்தான் தொட்டுப் பார்த்தாள். அந்த நிலையிலும் கூட ராத்திரி என்ன சமையல் என்பதே அவளது கேள்வியாக இருந்தது. ஜீஜிக்கு வேறு உடை மாற்றிவிட்டு அனைவரும் அகன்ற பின்னர் மீனாட்சி மட்டும் அவளது அருகில் இருந்தாள். அப்போது ஜீஜி மீனாட்சியிடம் ஆழ்மனம் திறந்து பேச ஆரம்பித்தாள். எனக்கு திருமணம் பதினாலு வயதில் நடந்தது. திருமணமான அன்று என் அம்மா என்னிடம் சமையலறையும் அலங்காரமும்தான் நமக்கு பலம் என்று சொல்லிக் கொடுத்தார். சமையலறையை எனது கைவசப்படுத்த உணவு சமைப்பதையே குறிக்கோளாகக் கொண்டு உழைத்தேன். அந்த சிறிய வயதில் எனது கைகள் இரண்டும் சிவந்து போனது. எனது சமையல் வேலை செய்யும் திறன் பார்த்து பார்த்து பாப்பாஜி சரியான உழைப்பாளி என்று என்னை பாராட்டினார். சமையலறையே கதி என்று இருந்ததால் நான் எனது முதல் குழந்தையை சரியாக கவனிக்கவில்லை. அவன் மாடிப்படியிலிருந்து உருண்டு தலை சிதறி இறந்துவிட்டான் என்று அழுதாள். இவற்றையெல்லாம் கேட்டுக் கொண்டிருந்த மீனாட்சி, நகையும் சமையலும் பெண்களின் பலம் அல்ல, அவர்களின் கூரிய சிந்தனையே உண்மையான பலம் என்று ஜிஜிக்கு புரிய வைத்தாள்.